அமெரிக்காவில் புதிய ஜனாதிபதியாக ட்ரம்ப் பதவியேற்றுள்ள நிலையில் நாள்தோறும் பல்வேறு அதிரடி அறிவிப்புகளை வெளியிட்டு வருகிறார். அவரது அரசில் துணை ஜனாதிபதியாக இருப்பவர் ஜே டி வான்ஸ். முப்பத்தொம்போது வயதான ஜே டி வான்ஸ் அந்த நாட்டின் மிக இளைய வயது துணை ஜனாதிபதிகளில் ஒருவராவார். அவர் பதவியேற்ற பின்னர் அமெரிக்காவில் நடந்த முதல் பொது நிகழ்ச்சியாக கருக்கலைப்பு எதிர்ப்பு பேரணியில் கலந்து கொண்டு பேசினார். அப்போது அவர் பேசுகையில், குடும்பங்களை ஆதரிப்பதற்கும் குழந்தைகளை வளர்ப்பதற்கும் வாழ்க்கையை மதிக்கும் ஒரு கலாச்சாரத்தை வளர்ப்பதற்கும் அமெரிக்கா இன்னும் அதிகமாக செய்ய வேண்டும். கருக்கலைப்பு செய்வதை அமெரிக்கா தேவைக்கேற்ப ஏற்றுக்கொண்டு உள்ளது. ஆனால் அதை ஊக்குவிப்பதன் மூலம் ஒரு தலைமுறையை தோல்வியடைய செய்துள்ளது. ஒவ்வொரு குழந்தையும் கடவுளின் பரிசு. அமெரிக்கர்கள் அதிக குழந்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். உலகிற்கு அவர்களை வரவேற்கவும் வளர்க்கவும் ஆர்வமுள்ள அழகான இளைஞர்களையும் பெண்களையும் நான் விரும்புகிறேன். நாட்டின் வெற்றியை மொத்த உள்நாட்டு உற்பத்தி அல்லது பங்குச்சந்தை செயல்திறனால் அளவிடக்கூடாது. மாறாக நாட்டில் செழிப்பான மற்றும் ஆரோக்கியமான குடும்பங்களை நம்பிக்கையுடன் வளர்க்கும் மக்களின் திறனால் அளவிடப்பட வேண்டும் என்று பேசினார். துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸ் உஷா சிலுக்குரி தம்பதிக்கு மூணு குழந்தைகள் உள்ளனர். ஜே டி வான்ஸ் தனது மனைவி, குழந்தைகள் மீது அதிக அன்பு வைத்திருப்பவர். எங்கு சென்றாலும் குடும்பத்துடன் செல்வார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.